அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதித்யா. நான் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்கா நிம்மேலி அப்படின்ற கிராமத்துலேருந்து வரேன். நான் படித்தது எல்லாமே முழுக்க முழுக்க அரசு பள்ளி தான். என்னோடய ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நான் அரசு நடுநிலைப்பள்ளி நிம்மேலியில் படித்தேன். அதன் பிறகு ஒன்பதாம் வகுப்புலேருந்து பதினொன்றாம் வகுப்பு வரை அரசு மேல்நிலைப்பள்ளி சேராங்குளத்தில் படித்தேன். அதற்கப்புறம் நான் நல்லா படித்தேன் அப்படின்ற காரணத்தினால நான் அரசு மாதிரி பள்ளி, அதாவது உண்டு உறை உறைவிடை பள்ளி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு அங்கே சாப்பாடு, உறைவிடம் எல்லாமே இலவசமாக இருக்கும். அதில் செலக்ட் ஆகி நான் அரசு மாதிரி பள்ளி கொரடாச்சேரியில் படித்தேன். இப்போ நான் வந்துட்டு அதாவது உயர்ந்த தலைசிறந்த ஒரு அரசு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி. அதில் தான் படிச்சுட்ருக்கேன். இதற்கு காரணம் வந்துட்டு நான் நல்லா படித்தது அப்படின்றத தாண்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்கீம் அப்படின்ற வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு உங்கள் நிறைய பேருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்கீம் அப்படின்னா என்னென்னு தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்கீம் அப்படின்றது வந்துட்டு முழுக்க முழுக்க கட்டணமே இல்லாமல், எந்த செலவும் இல்லாமல் உங்களோட கல்லூரி படிப்பை முடிக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் செவன் பாயிண்ட் ஃபைவ். ஆண்டுதோறும் பொறியியலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் சீட்டு என்னமோ கொடுக்குறாங்க. அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் சீட்டு வந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா கீழே வரும். அந்த பதினஞ்சாயிரம் சீட்டுமே அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான். வேறு எப்படியும் அந்த சீட்டை அவங்களால வாங்க முடியாது. எனக்கு இப்படி பலம் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, எதாலையுமே வாங்க முடியாது. நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்கன்னா மட்டும் அதில் செலக்ட் ஆகலாம். செலக்ட் ஆகி நீங்கள், நான் இப்போ அரசு கல்லூரியில் படிக்கிறேன், எனக்கு ஃபீஸ் இல்லை, இதே நாங்கள் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் காலேஜில் சேர்ந்தோன்னா ஃபீஸ் வாங்குவாங்களே தம்பி அப்படி தான் எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க. பட் அப்படி கிடையாது. எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, அரசு கல்லூரி, தனியார் கல்லூரி, எதில் சேர்ந்தீங்கனாலும் முழுக்க முழுக்க இலவசம். ஒரு தங்கும் விடுதி, அதாவது ஹாஸ்டல், காலேஜ் ஃபீஸு எல்லாமே இலவசமாக தான் வரும். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பெருசாக எதுவும் இல்லை, கிடையாது. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் அரசு பள்ளியில் படிக்கணும். பன்னெண்டாவதுல உயர்ந்த மதிப்பெண் வாங்கணும். அது நம்ம சேராங்குளம் பள்ளியில் பெரிய கஷ்டமாக எனக்கு படலை. ஏன்னா அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாமே உதவி பண்ணுவாங்க. எனக்கு நிறைய பண்ணாங்க. நானும் நிறைய மார்க் எடுத்து தான் இங்கே வந்தேன். நான் அது நானாக எடுக்கலை, அது அவங்க அவங்க இல்லைன்னா அது நடந்திருக்காது. ரொம்ப நன்றி.
ஹாய் எவ்ரி ஒன், என்னோட பேர் பிரசாந்த். நான் இப்போ வந்து Anna University M Madras Institute of Technology third year of automobile engineering படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இந்த காலேஜ் எப்படி கிடச்சிச்சின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்இஏ கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நான் இங்கே படிச்சுட்டு இருக்கேன். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு கா ஒரு டி ஒரு காலேஜில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு பர்டிகுலராக ஒரு ஹண்ட்ரட் சீட் இருக்குன்னா அதில் செவன் டு எயிட் சீட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அலாட் பண்ணுவாங்க. அது வந்து எப்படி நம்மனா டிஎன்இஏ கவுன்சிலிங்கில் ரெண்டு விதமான கவுன்சிலிங்குமே நம்ம அட்டன் பண்ணலாம். ஒன்று வந்து ஜெனரல் கவுன்சிலிங், இன்னொன்று வந்து seven point five reservation counselling. அதுக்கு வந்து கட் ஆஃப் மார்க் சொல்லுவாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ். என்னோட கட் ஆஃப் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு விதமான இதுலேயுமே அப்ளை பண்ணேன். எனக்கு வந்து எம் எம்ஐடி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் கிடச்சிச்சு. நான் வந்து two thousand twenty two twenty three batch government higher secondary school சேரன்குளத்தில் படித்தேன். Five thirty five out of six ஹண்ட்ரடுக்கு நான் எடுத்தேன். அது அதனால தான் எனக்கு வந்து one seventy five cut off வந்துச்சு. எனக்கு கவுன்சிலிங்கை பற்றி எப்படி தெரியும்னா, என்னோட டீச்சர்ஸ் வந்து கைடன்ஸ் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் டிஎன்இஏ கவுன்சிலிங்க்கு. அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த காலேஜ் கிடச்சிச்சு.
Greeting to everyone. My name is Akash. Uh, I am studied at Serankulam Government Higher Secondary School during the academic year two thousand twenty-three and twenty-four. I am scored in uh, five hundred one marks in twelfth standard public examination. My engineering cutoff is one eighty-five point five. I am par- currently pursuing degree is B E Biomedical Engineering and Artificial Intelligence, uh, one of the topmost best college at Rajalakshmi Engineering College in Chennai. Thank you.
Hi, I am Praveenath. I am a twenty twenty-two twenty-three batch student in Government Higher Secondary School, Serankulam. I got a five eighteen mark in my twelfth board examination. I applied T N E A and I got a seven point five reservation seat in Mechanical Engineering at Rajalakshmi Institute of Technology. I sincerely thank my teacher and headmaster and my higher studies guidance, mentors, uh, to shape my career and my higher studies. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகேஷ். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி சேரங்குளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் பன்னெண்டாம் வகுப்பு படித்தேன். என்னோட பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. என்னோட கட் ஆஃப் வந்து one eighty two point five வந்தது. இதன் மூலம் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படுற பொறியியல் கலந்தாய்வில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வந்து நான் அப்ளை பண்ணேன். எனக்கு தமிழ்நாட்டோட தலைசிறந்த கல்லூரிகளில் ஒன்றான பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் வந்து எனக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சீட் வந்து கிடச்சிச்சு. இந்த சீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வருது. நாலு வருஷத்துக்கு பார்த்தா எட்டு லட்ச ரூபா வருது. இது அப்படியே நம்ம செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மூலம் சேர்ந்ததுனால இது அப்படியே அரசே இந்த பணத்தை வந்து அப்படியே செலுத்துகிறாங்க.
அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வந்து வழங்கப்படுகிறது. இது மாதிரி நம்ம பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களும் இந்த இது மாதிரி திட்டங்களை பயன்பெற்று இது மாதிரி தலைசிறந்த கல்லூரிகளில், இன்னும் பல கல்லூரிகள்லாம் இருக்குது, ஐஐடி, என்ஐடி போன்ற கல்லூரிகளில் வந்து சேர்ந்து படிக்குமாறும், அப்புறம் உயர்கல்வியை குறித்து வழிகாட்டிய எனது உயர்கல்வி வழிகாட்டிய ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.